தூய நற்கருணையை நம்பிக்கையோடு பெறும்போது கடவுள் செய்த சில காரியங்களை பார்க்கப் போகிறோம். நாம் இயேசுவின் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூர்ந்து அதற்காக அவருக்கு நன்றி கூற வேண்டும். எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் அவருக்கு நன்றி கூற வேண்டும். ஆண்டவர் தம் திரு ரத்தத்தினால் உங்களை கழுவி தூய்மையாக்குமாறு கேட்கலாம். அமைதியாக அமர்ந்து அவரின் குரலை கேட்கலாம். பல சமயங்களில் தூய ஆவியின் கொடைகள் நாம் நற்கருணையை பெறும்போது செயல்படும். இயேசுவின் உண்மையான பிரசன்னத்தை நீங்கள் அறிய வேண்டுமென்றால் நற்கருணை ஆண்டவருடன் நீங்கள் நேரம் செலவழிப்பது அவசியமானது. முதலில் நற்கருணையை நம்பிக்கையோடு பெறுகிறோம். சில நேரங்களுக்கு பிறகு அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் உணர்வுகள் வருகிறது. தூய நற்கருணையை தகுதியோடு பெறவும் மற்றும் உங்கள் உடல் ஆன்மாவிற்கு தேவையான அனைத்து நலன்களை பெறவும் உங்களுக்குள் இருக்கிற தூய ஆவியிடம் உதவி கேட்க வேண்டும். தூய நற்கருணையை நம்பிக்கையோடு பெறும்போது கடவுள் செய்த சில காரியங்களை நாம் பார்க்கலாம். கேரளாவில் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள பொன்குன்னம் என்ற இடத்தில் பிறந்த அனீஷ் என்ற என் நண்பர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு இசைக்கலைஞர். அவரின் சாட்சியத்தை பார்ப்போம். ஒரு முறை சுவாச கோளாறு காரணமாக நான் துன்பப்பட்ட போது மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டேன். அங்கிருந்த நர்ஸ் எனக்கு ஊசி போட்டார்கள். அந்த ஊசியை போட்ட பிறகு என் இரு கண்களுக்கும் பார்வை தெரியாமல் போய்விட்டது. மேலும் உணர்வும் இல்லாமல் போய்விட்டது. என் பெற்றோர் மருத்துவரை தொடர்பு கொண்டார்கள். அப்போது மருத்துவர் எனக்கு தவறான மருந்து செலுத்தப்பட்டு இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த மருந்தின் பக்க விளைவினால் என் பார்வையும் உணர்வும் போய்விட்டதாகவும் கோட்டயத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு என்னை எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் கூறினார். மருத்துவக் கல்லூரியில் உள்ள மருத்துவர்கள் என்னை பரிசோதித்தார்கள். ஆனால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. என் உடல் முழுவதும் கொப்புளங்கள் தோன்றின. அதிலிருந்து சீழ் வடியத் தொடங்கியது. என்னால் எந்த உடையும் உடுத்த முடியவில்லை. காரணம், உடை என் உடலோடு ஒட்டிக்கொள்ளும். நான் ஒரு வாழை இலையில் படுக்க வைக்கப்பட்டேன். ஒன்றும் செய்ய முடியாது. நான் மூன்று நாட்கள் தான் இருப்பேன் என்றும் சொல்ல வேண்டியவர்களிடம் சொல்லிவிடுங்கள் என்றும் மருத்துவர்கள் கூறினார்கள். இரண்டு நாட்களுக்கு பிறகு எனக்கு உணர்வு வந்தது. எனக்கு பக்கவாதம் வந்திருப்பதை உணர்ந்தேன்.
நான் ஒப்புரவு அருட்சாதனம் பண்ண வேண்டும் என்று என் அன்னையிடம் கூறினேன். எனவே என் பெற்றோர் ஒரு குருவானவரை அழைத்து வந்தார்கள். நான் அவரிடம் என் பாவங்களை அறிக்கையிட்டேன். அதன் பிறகு மீண்டுமாக என் நினைவு போய்விட்டது. தொடர்ந்து கேட்போம் நண்பர்களே.